அல்லாஹ் ரபுல்லாலமின் ஏன் மனிதர்களை சோதிக்கிறான் ஒரு மனிதன் சோதிக்கப்பட்டால் தான் பலமுள்ளவனாக மாறுவான் சோதிக்கப்படாத யாரும் பலமுள்ளவர்களாக மாற முடியாது இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடிய விலையு விலையுயர் விலையுயர்ந்த உலோகங்களாக எதுவாக இருக்கலாம் அவற்றை உருவாக்குவதற்கு பல சிரமங்கள் தேவை அது பல வடிவ மாற்றங்களுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் இல்லையா அந்த வடிவ மாற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்டால் தான் அது உயர்தர நிலைக்கு வர முடியும் தங்கமாக இருக்கலாம் வைரூரியமாக இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் சரி அதுபோல்தான் மனிதன் இந்த உலக வாழ்க்கையில் வெற்றியை சுவைக்க வேண்டுமென்றால் அவன் சோதிக்கப்பட வேண்டும் தோல்விகளையும் விமர்சனங்களையும் அல்லது புறக்கணிக்கப்படக்கூடிய நிலைமைகளையும் சந்திக்காமல் இந்த உலகத்தில் யாரும் வெற்றியை அனுபவிக்க முடியாது இந்த உலக வாழ்விலும் சரி மறுமையிலும் சரி சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டால்தான் வெற்றி கிடைக்கும் தோல்வியை சந்தித்தால்தான் ஒருவன் வெற்றியை சுவைக்க முடியும் தோல்வியை சந்திக்காத வெற்றி வெற்றியாக இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் கணக்கிடப்படாது அல்லாஹ் ரபுல்லாலமின் சுரத்துல் அன் கபூத்துடைய ஒன்றாவது இரண்டாவது மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் அதை தெளிவுபடுத்துகிறான் அலி மீம் அருதெத்தை அல்லாஹ் அறிந்தவன் அஹசிப الناس ايتركوا يقول امننا وهم لا يفتنون لا اله الا الله என்று நீங்கள் கூறிவிட்டால் நீங்கள் முஸ்லிம்களாக மாறிவிட்டால் இறைவனுக்கு நெருக்கமானவர்களாக மாறிவிட்டால் அல்லாஹ் உங்களை சோதிக்காமல் விட்டு விடுவான் என்று எண்ணிக் கொண்டீர்களா வலக்கது ஃதன்னா இறைவன் சோதித்திருக்கிறான் உங்களுக்கு முன்னால் உள்ள சமூகத்தையும் فلا يعلمن الله الذين صدقوا நல்காதி ஏன் இந்த சோதனை அந்த சோதித்து யார் வெற்றி பெறுபவர்கள் யார் உண்மையாளர்கள் யார் மாறுபவர்கள் என்பதை அங்கீகரிப்பான் புரிதா யாராக இருந்தாலும் சரி அவர்கள் இந்த உலகத்திலேயே உயர்ந்த நபிமார்களாக இருந்தாலும் சரி அல்லது ஈமானில் கடைசி தரமுடையவனாக இருந்தாலும் சரி இறைவனையே மறுக்கக்கூடியவனாக இருந்தாலும் சரி எல்லோர்களுக்கும் இந்த சோதனை என்பது பொதுவானது பாவிகளை இறைவனை மா இறைவனுக்கு மாறு செய்பவர்களை மட்டும்தான் இறைவன் சோதிப்பான் என்றால் நபிமார்கள் இறைவன் நபிமார்கள் இறைவனால் சோதிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள் இப்ப நபிமார்களையும் இறைவன் சோதித்திருக்கிறான் பசியை கொண்டு சோதித்திருக்கிறான் அவர்களை மறுக்கக்கூடியவர்களை அவர்களுடைய உறவிலிருந்தே ஏற்படுத்தி சோதித்திருக்கிறான் நபி நூகை சோதித்தான் யாரை கொண்டு மகனை கொண்டு நபி லூத்தை சோதித்தான் யாரை கொண்டு மனைவியை கொண்டு இப்ராஹிமை சோதித்தான் தந்தையை கொண்டு அல்லாஹுடைய அவர்கள் விரும்பியவர்களுக்கு ஹிதாயத்தை வழங்காமல் அல்லாஹு அபுல் பாவிகளை மட்டும்தான் சோதிப்பான் என்று கிடையாது அல்லதி ஹலக்கல் முல்க் இரண்டாவது அல்லா சொல்கிறான் அல்லதி ஹலக்கல் ஐயக்கும் வாழ்வையும் மரணத்தையும் இறைவன் ஏற்படுத்தியதன் நோக்கமே சோதனைக்காகத்தான் இப்ப சோதனை என்பது இந்த உலகத்திலே பொதுவானது ஆனால் மனிதர்களை பொறுத்தவரை இழப்புகளை மட்டும்தான் சோதனையாக மனிதர்கள் கருதுவார்களை தவிர பெறுவதை சோதனையாக கருத மாட்டார்கள் செல்வம் கிடைப்பதை யாரும் சோதனையாக கருதுவதில்லை செல்வம் எடுக்கப்பட்டால் தான் இறைவன் சோதி சோதிக்கின்றானா என்ற கேள்வி வருகிறது சுகமாக வாழும்போது இறைவன் சோதிக்கிறானா என்ற கேள்வி யாருக்கும் வருவதில்லை நோய் ஏற்பட்டால்தான் இறைவன் சோதிக்கிறானா என்ற கேள்வி வருகிறது வியாபாரத்தில் லாபம் கிடைத்தால் இறைவன் சோதிக்கிறானா என்ற கேள்வி வருவதில்லை வியாபாரத்தில் நஷ்டமடைந்து ஏமாற்றப்பட்டால் அவன் நினைக்கிறான் இறைவன் என்னை சோதிக்கிறான் என்று அல்லாஹுடைய பார்வையில் எல்லாம் சோதனை தான் மனிதனை பொறுத்தவரை இழப்புகள் மட்டும்தான் சோதனை அப்படி மனிதனாக இருந்து இழப்புகளை மட்டும் நீ சோதனையாக கருதினால் ஒபஷரி சாபிரின் பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி உண்டு பொறுமையாளர்கள் என்றால் யார் யார் சோதனை வந்துருச்சுன்னு கதவை அல்லாஹ் கொடுத்ததில் பொறுமையை கடைபிடிப்பவர்கள் அல்லாஹ் சோதித்ததில் பொறுமையோடு முயற்சி செய்பவர்கள் அல்லாஹ் சோதித்ததில் அந்த சோதனையிலிருந்து வெளியேறுவதற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடியவற்றை சகித்து கொண்டு முன்னேறுபவர்கள் இவர்களால் தான் வெற்றியை சுவைக்க முடியும் என்று இந்த குரானுடைய வசனம் சொல்லுகிறது இந்த உலகத்திலே மனிதன் துவழக்கூடிய முக்கியமான சூழல் செல்வம் எடுக்கப்படும் போது செல்வம் அவனிடமிருந்து குறைக்கப்படும் போதோ அல்லது முழுவதுமாக எடுக்கப்படும் போது அல்லது உறவுகள் அவனை விட்டு பிரியும் நேரத்தில் அல்லது அவன் நினைத்த உறவு அவனுக்கு அமையாத நேரத்தில் அவன் நினைத்த உறவு என்றால் அவன் திருமணம் செய்ய நினைத்த உறவு அவனுக்கு அமையாத நேரத்தில் இந்த உலகத்துடைய சோதனை உலகத்துடைய கவலை என்று பார்த்தால் ஒன்று செல்வம் இல்லாத கவலை இன்னொன்று அவன் நினைத்த வாழ்வு அமையாத கவலை இப்படி இந்த உலகத்திலே கவலைக்குரிய காரணங்கள் என்று ஏராளமாக எடுத்துக்கொண்டே போகலாம் அல்லாஹுடைய மார்க்கம் இதில் நமக்கு தரக்கூடிய விளக்கு என்னஹி சொன்னார்கள் உன் சோதனை ஏற்பட்டால் அப்படி செய்திருந்தால் நடக்காது நடந்திருக்காது நான் இப்படி செய்திருந்தால் நடந்திருக்காது என்று சொல்லாது அல்லா நாடியதுதான் என் வாழ்வில் நடந்தது என்று சொல் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை ஒரு முஸ்லீனை பொறுத்தவரை இந்த உலக வாழ்க்கை என்பது அவன் விரும்பியது போல் நடக்காது அல்லாஹ் விதித்ததின்படிதான் அவனுடைய வாழ்வு இருக்கும் திரும்ப சொல்றேன் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை அவன் விரும்பியது நடக்காது அல்லாஹ் எதை விதித்தானோ அவனுக்கென்று எது முடிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அதுதான் வாழ்வில் நடக்கும் அதனால் இந்த உலகத்தில் ஒரு முஸ்லீனை பொறுத்தவரை எது அவனிடத்திலிருந்து எடுக்கப்பட்டாலும் எது அவன் விரும்பியது நடக்காவிட்டாலும் அவன் தேடிய உறவு கைகூடாவிட்டாலும் அவனை பொறுத்தவரை அவன் மனதில் நினைப்பது இது அல்லாஹுடைய நாட்டத்தில் உள்ளது என் இறைவன் எனக்கு எப்போதும் நலவைத்தான் நாடி இருப்பான் எனக்கு அநீதம் செய்பவன் இறைவன் அல்ல எனக்கு நலவு செய்பவன் தான் என் இறைவன் என் தாய் எனக்கு கெடுதல் நினைக்க மாட்டாள் என் தந்தை எனக்கு கெடுதல் நினைக்க மாட்டான் என்னை கூடியவன் எனக்கு கெடுதல் நினைக்க மாட்டான் அது போல்தான் என்னை படைத்தவன் இவர்களை விடவெல்லாம் மேலானவன் அவன் ஒருபோதும் எனக்கு கெடுதல் நினைத்திருக்க மாட்டான் அவன் நாடியது நடந்திருக்கிறது நடப்பது எனக்கு நல்லது நான் அதை விரும்பாவிட்டாலும் என்பதைத்தான் ஒரு முக்மின் தன்னுடைய வாழ்க்கையின் அடிப்படையாக கொண்டிருப்பான் அல்லஹ் அதைத்தான் சொல்கிறான் ஒன்றை நீங்கள் வெறுப்பீர்கள் ஆனால் அது உங்களுக்கு சிறந்ததாக அமையும் நீங்கள் ஒன்றை நேசிப்பீர்கள் அது உங்களுக்கு தீயதாக அமைந்திருக்கும் நீங்கள் அறியாதவர்கள் உங்களை படைத்த இறைவன் தான் உங்களுக்கு எது நலவு என்று தெரிந்தவன் இந்த நேரத்தில் இந்த செல்வம் குறைக்கப்படுவதால் என்ன நலவு இருக்கிறது என்பதை இறைவன் அறிந்தவன் நீ பொறுமையோடு இருந்து உன் பாதையில் செல் நீ அறிந்து கொள்வாய் அது என்ன நலவு என்று உனக்கு ஒரு உறவு கை கைகூடாவிட்டால் நீ விரும்பிய வாழ்வு உனக்கு அமையாவிட்டால் விரும்பி விரும்பாத வாழ்வு அமைந்துவிட்டால் ஏற்றுக்கொள் இறைவன் அதைத்தான் உனக்கு விதித்திருக்கிறான் ஏன் ஏன் அல்லா விதித்திருக்கிறான் என்ற கேள்விக்கு பதிலை தேடி தேட வேண்டும் என்றால் பொறுமையோடு பொறுமையோடு இருந்தால் ஏன் இது நடக்கிறது என்பதை நீ அறிந்து கொள்வாய் அல்லாஹுடைய தூதர் அலிஹு வசல்லம் அவர்கள் உம்மு சலமா ரது அல்லாஹு அன்ஹா அவகள் அவர்களுடைய கணவன் அபு சலமா மரணித்ததற்கு பிறகு ஒரு செய்தியை சொல்லி அனுப்புகிறார்கள் அபு ச உம்மு சலமாவிற்கு சொல்லுங்கள் ரது அல்லாஹு அன்ஹா ஒரு முஸ்லிம் சோதிக்கப்பட்டால் அவன் சொல்லட்டும் அல்லாஹு ரப்புல் ஆலமின் நாடு தான் நடந்திருக்கிறது இன்னால் இல்லாஹி வ இன்னா இலேஹிரா ஜெருன் யா அல்லாஹ் இந்த முசீபத்தை என்னிடத்திலிருந்து நீக்கி இதற்கு பதிலான நலவை என்னுடைய வாழ்வில் ஏற்படுத்து என்று சொல்லட்டும் என்று உம்மு சலமாவிற்கு ரசூல்லாஹு அழிஹிவசல்ல செய்தி அனுப்புகிறார்கள் அவருடைய கணவருடைய மரணத்திற்காக ஒரு உறவை பிரிகிறார்கள் என்ன சொல்லுகிறார்கள் அல்லா எனக்கு சிறந்ததை கொடு என்று கேட்க சொல்லுகிறார்கள் உம்மு சலமா அறிவாளி உடனே சொன்னார்கள் அபூ சலமாவை விட சிறந்த கணவரை அல்லா எனக்கு கொடுப்பாடா என்று என்ன கேட்டார்கள் அபு சலமாவை விட சிறந்த கணவரை இறைவனனுக்கு கொடுக்க முடியுமா என்று அல்லாஹு அலமின் அந்த கேள்விக்கு பதிலாக அல்லாஹுடைய ரசூலை கொடுத்தான் ரசூலை விட அபு சலமா பெரியவர் அல்ல சிறந்தவராக இருக்கவும் முடியாது இப்போ ரசூல் அல்லாஹி சல்லு அலிஹி வசல்லம் அவர்களை அல்லாஹு அப்புல்லாலமின் திருமணம் முடித்து கொடுத்தான் இந்த உலக வாழ்வு இப்படித்தான் இன்ன மகள் சிரமத்தோடு இன்பம் என்பதும் சேர்ந்து வரும் சிரமத்தோடு இன்பம் என்பதும் சேர்ந்து வரும் இப்படி அப்பா சொன்னார்கள் அல்லாஹ் இந்த வசனத்திற்கு விளக்கமாக சுரத்து சரஹலை வரக்கூடிய இந்த வசனத்திற்கு அல்லாஹ் அபுல் அலமின் பேத் என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை என்ற வார்த்தையை அல்லா பயன்படுத்தி இருக்கிறான் அலமதுல்லா பேத் என்றால் சிரமத்திற்கு பிறகு இன்பம் வரும் ஆனால் அல்லாஹ் சொல்லுவது சிரமத்தோடு இன்பம் வரும் சிரமம் வந்தால் அதன் தொடர்ச்சி அடுத்து இன்பம் தான் நீ பொறுமையாக சகிக்க வேண்டியது அந்த சிரமத்தை தான் இருள் இருக்கிறது என்றால் நீ கழிக்க வேண்டியது அந்த தான் வெளிச்சம் மறுநாள் காலையில் இருக்கிறது நீ கவலையில் இருளாகிவிட்டது என்று நினைத்தால் வெளிச்சத்தை பார்க்க முடியாது நபிமார்களுக்கும் பாடமாக புகட்டினான் சுரா யூசுஃபுடைய நூத்தி பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் நபிமார்கள் அழைப்பு பணி செய்கிறார்கள் நபி நூ அழைப்பு பணி செய்கிறார் இறைவனின் பக்கம் மக்களை அழைத்து கொண்டே இருக்கிறார் ஆனால் மக்கள் எல்லோரும் அவர்களை வெறுக்கிறார்கள் புறக்கணிக்கிறார்கள் பொய்யர் என்கிறார்கள் சூனியக்காரர் என்கிறார்கள் என்ன நினைத்துக் கொண்டார்கள் நபிமார்கள் இனிமேல் நம்மை யாரும் நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்கள் உருவாக மாட்டார்கள் என்று நினைக்கும் போதுதான் ஜ அகும் நசுருனா அல்லா அவர்களுக்கு உதவி செய்வான் அல்லாஹ் அவர்களை அதுவரை அந்த நம்பிக்கையின்மையை அல்லாஹ் ஏற்படுத்தி கொண்டே இருப்பான் அந்த நம்பிக்கையின்மை ஏற்பட்டு முடிந்தது என்று நினைக்கும் போது அல்லாஹ் உதவி செய்வான் ஜ ஆஹும் அதனால் அல்லாஹ் ரபுலாலமீன் ஒரு முக்மினுக்கு சொல்லக்கூடியது செல்னி சோதனை வந்தால் துவண்டு உட்காராது சிரமம் வந்தால் உன்னை அழித்து கொள்ளாது ஏன் ஒரு முஹ்சின் அப்படி இருக்க மாட்டான் எஹானுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் நீ உள்ளனரை யோசிச்சீங்கல்ல

அதாவது அல்லாவிற்காக அல்லாஹுவை நோக்கமாக கொண்டு அல்லாஹுவை மனதில் நிறு நிறுத்தி யார் முயற்சி செய்கிறார்களோ நிச்சயமாக நாம் அவர்களின் பாதையை திறந்து வைத்தே தீர்வோம் ஏன் அல்லாஹல் இப்படி போராடக்கூடிய இப்படி சிரமங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய இப்படி சோதனையின் போது முயற்சி செய்யக்கூடிய இந்த முஹ்சின்களோடு அல்லாஹ் இருக்கிறார் இப்போ சோதனைகளில் போராடுபவன் மக்ஷின் சோதனைகளை எதிர்கொள்பவன் மக்ஷின் சோதனையில் வெற்றி காண்பதற்காக முயற்சி செய்பவன் மக்ஷின் அவன் மனதிலே நினைப்பது அல்லாஹுடைய நாட்டம் நடந்திருக்கிறது ஒவ்வொன்றிற்கும் ஒரு காலம் உண்டு அந்த காலம் வரும் வரை அவன் காத்திருந்துதான் ஆக வேண்டும் இதுதான் உலகம் சொல்லக்கூடிய பாடம் ஒரு மரம் மரமாக வேண்டுமென்றால் அதற்கென்று ஒரு காலம் இருக்கிறது ஒரு கட்டிடம் கட்டிடமாக உருவாக வேண்டுமென்றால் அதற்கென்று ஒரு காலம் இருக்கிறது இந்த உலகத்திலே ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் இருக்கிறது அந்த காலம் வரும் வரை பொறுமையோடு இருந்து முயற்சி செய்பவர்கள் வெற்றி பெறுவார்கள் இன்றே நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கவலையையும் துன்பத்தையும் தன்னுடைய வாழ்வில் நினைத்துக்கொண்டே கொண்டே நகர்ந்து கொண்டிருப்பார்கள் காலம் வரும் வரை முயற்சியை கைவிடாமல் யார் முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு ரப்புலாலமின் உதவி செய்து கொண்டே இருப்பான் இப்போ மனிதனாக பிறந்தவன் முயற்சி செய்து கொண்டே இருப்பான் துவண்டு உட்காருபோது மனிதனுடைய குணமல்ல அவன் அவனுக்கு முடியும் வரை அவன் போராடி கொண்டே இருப்பான் அவனுடைய காலம் வரும் வரை அவன் காத்து கொண்டே இருப்பான் சிலருக்கு இருபத்தஞ்சு வயசுல அவங்களுடைய வாழ்க்கை அமைஞ்சிருக்கும் சிலருக்கு முப்பது வயசில் தான் அமையும்னா முப்பது வயசு வரை அவன் காத்திருந்ததா ஆகணும் இல்லையா இல்லையா நாற்பது வயசுதான் நாற்பது வயசுல தான் அமையும்னா நாற்பது வயசு வரைக்கும் காத்திருந்ததாகணும் இப்போ காத்திருக்கக்கூடிய நேரத்தில் யார் அவசரப்பட்டு இன்றேன் எனக்கு அவனை போன்ற வாழ்க்கை இல்லை இன்றைய எனக்கு அவருடைய வாழ்வை போன்ற வாழ்க்கை இல்லை என்று நினைத்தால் அவன் என்ன முயற்சி செய்ய மாட்டான் துவண்டு உட்கார்ந்து விடுவான் வெற்றிக்கு செல்லுகிறார்கள் வெற்றிக்கு ரசூல் அழகிவ செல்லம் செல்லுவதற்கு எத்தனை ஆண்டுகளாய் ஆனது ரசூல்லாஹூ அழகுவ செல்லமுடைய பதினோரு வருஷம் மக்காவுடைய வாழ்க்கை அதன் பிறகு நடந்த மதினாவுடைய வாழ்க்கை அத்துணை ஆண்டுகள் தேவைப்பட்டது மக்காவுடைய வெற்றிக்கு ஒரு நபிக்கு அல்லாஹ் மக்காவிலேயே வெற்றியை கொடுத்திருக்கலாம் மதினாவிற்கு அழைத்துச் செல்லாமல் ஏன் மதினாவிற்கு அழைத்து செல்ல வேண்டும் ஏன் அத்துணை போர்க்களங்களை சந்திக்க வேண்டும் ஏன் அத்துணை இழப்புகளை அல்லாஹுடைய தூதர் சந்திக்க வேண்டும் இப்போ ஒரு வெற்றி என்பது இழப்புகளுக்கும் சோதனைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் விமர்சனங்களுக்கும் புறக்கணிக்கப்படுவதற்கு பிறகுதான் நடக்கும் என்பதை நபிக்கை அல்லாஹ் உணர்த்தும் போது நாம் யார்